ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகம புஸ்தகத்திலே 14வது அதிகாரத்திலே 14வது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆண்டவர் உங்க பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு விட்டார். உங்க வாழ்வினுடைய பிரச்சனைகள் அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். இனி நான் செய்வதற்கு எனக்கு அனுமதி கொடு என்று சொல்லுகிறார். நீங்க சும்மா இருங்கன்னு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க எந்த ஒரு காரியத்தையும் தலைவிட வேண்டாம், எந்த ஒரு காரியத்தை குறித்தும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம். ஏனென்று கேட்டால் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்ய போகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வருத்தம், ஏதோ ஒரு நெருக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? ஆண்டவருக்கு சொல்லுங்க, ஆண்டவரே நான் அமைதியா இருக்க போறேன், நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நீ ஆண்டவரோட கரத்துல பொறுப்புகளை ஒப்பு கொடுத்துட்டு அமைதியா இருங்க. ஆண்டவர் உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் உங்க காரியங்களை வெற்றியாய் முடித்து கொடுப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்தார்கள். வெளியே வந்தவர்களை பின்தொடர்ந்து பார்வோனும் அவனுடைய சேனைகளும் வருகிறது. அவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? முன்னாடி போக முடியல, பின்னாடி பார்வோன் சேனை வந்து கொண்டிருக்கிறது, முன்னாடி பார்த்தா பெரிய செங்கடல் இருக்கிறது. என்ன செய்வோம் என்று சொல்லி திகைத்து போய் பயந்து போய் தங்களுடைய வாழ்வே முடிந்து விட்டது என்று சொல்லி பயந்து போனார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கும் உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயந்து போய் இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம், விசனத்தோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை கைவிடுகிறவர் அல்ல. வேதத்துல வாசிக்கிற பொழுது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த செங்கடலை இரண்டாக பிளக்கப்படினார். இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடக்கிறது போல கடலை கடந்து போனார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிற பொழுது உங்க வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும், உங்க வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கும். நீங்கள் காணாத அற்புதங்களை காண்பீர்கள். ஏனென்று கேட்டால் வேதம் இப்படி சொல்லுகிறது, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே கூட எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நீங்க கூட யோசிச்சு பார்ப்பீங்க, இந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் எவ்வளவு பயந்து போயிருந்தேன், எவ்வளவு நெருக்கத்துல இருந்தேன், ஆனால் கர்த்தர் எனக்கு வழிகளை திறந்து கொடுத்தார், எனக்கு ஒரு புதிய வழிகளை திறந்து கொடுத்தார், என் வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கத்தில இருந்து என்னை விடுதலை ஆக்கினார் என்று சொல்லி நீங்கள் தேவனை துதிக்கும்படியாய், தேவனை புகழும்படியாய், தேவனை ஆராதிக்கும்படியாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். இன்றைக்கும் கூட அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரை, இந்த பொறுப்பை நான் சுமக்க விரும்பல, இந்த போராட்டத்தை என்னால் தூக்கி சுமக்க முடியாது, இன்றைக்கு இந்த பொறுப்பை நான் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுகிறேன், நீரே காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவார். வேதத்திலே வாசிக்கிற போது சங்கீதக்காரர் இப்படி சொல்லுகிறார் பாருங்க, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் மீது நம்பிக்கை ஆயிருங்கள். கர்த்தரிடத்திலே பொறுப்புகளை ஒப்பு கொடுத்து விடுங்கள். இது என்னுடைய பிரச்சனை அல்ல, இது என்னுடைய போராட்டம் அல்ல, அழைத்து வந்தவருடைய போராட்டம். ஏனென்று கேட்டால், இஸ்ரவேல் ஜனங்களை என்ன தெரியுமா சொல்லி அழைத்து வந்தார்? நான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு உங்களை அழைத்து கொண்டு போவேன் என்று சொல்லி அழைத்து கொண்டு வந்தார். எகிப்து தேசத்தில் இருந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை ஆக்கினார். வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர், ஆமா உங்களுக்கு விடுதலை கிடைச்சிட்டு இன்னைக்கு போய்விடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவரை அனுப்பவில்லை. கர்த்தர் என்ன தெரியுமா செய்தாராம்? இரவும் பகலும் அவர்களை பாதுகாத்து கொண்டு வந்தார். பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் இருந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு போய் சேர்கிற வரைக்கும், கானானை சுதந்திரிக்கிற வரைக்கும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். வேதத்தில் வாசிக்கிற பொழுது அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினாலே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறதா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்துவார். அது பொழுது என்ன பண்ண தெரியுமா? நீங்க அமைதியா காத்துட்டு இருக்கணும். ஆண்டவருடைய வேலைக்காய் காத்திருங்கள், ஆண்டவருடைய செயல்பாடுகளுக்காய் காத்திருங்கள். ஆண்டவரே, இது என்னுடைய போராட்டம் அல்ல, என்னுடைய பிரச்சனை அல்ல, என்னை அழைத்து வந்தவர் நீர், இந்த கொடிய வனாந்தரத்திலே அழைத்து கொண்டு வந்தவர் நீர், எகிப்திலே இருந்து என்னை விடுதலாக்கி வந்த தேவன் நீர், இந்த இடத்திலே நடந்து போகிற வழிகளெல்லாம் உமக்கு தெரியும், நான் போகிற பாதைகளெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்துருங்க. என்ன கேட்டா ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்தை தான் சொல்லி இவர்களை அழைத்தார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று சொல்லி சொன்னார். அப்ப ஆண்டவர் பாருங்க, சொன்ன கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையை உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் ஒருபோதும் தம்முடைய வார்த்தை விட்டு விலகி போவதில்லை, மாறுவதில்லை. அதனால இந்த ஜனங்களை சொல்லி கூட்டிட்டு வந்தவர் ஒருபோதும் அவர்களை கைவிடப் போவதில்லை. அதனால இஸ்ரவேல் ஜனங்களை கட்டாயமா எங்க கூட்டி போவார் தெரியுமா? கானானுக்குள்ளே பிரவேசிக்க வைப்பார், கானானை சுதந்திரிக்க பண்ணுவார். அதே போலத்தான் உங்கள் வாழ்க்கையிலே கூட என்ன சொல்லி கர்த்தர் உங்க கரங்களிலே ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று சொன்னாரோ அந்த காரியத்தை செய்வதற்காக ஆண்டவருக்கு முழு உரிமையும் கொடுங்கள். முழுமையாய் உங்க கரத்திலே, அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணித்து நீங்கள் காத்து கொண்டிருங்கள். ஆண்டவரே உங்களுக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுவார். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. ஆம், நமக்காக காரியங்களை செயல்படுத்துகிறவர் கர்த்தர் ஒருவரே. இன்றைக்கும் அவருடைய கரத்தை நீங்கள் ஒப்பு கொடுத்து விட்டு நீங்கள் அமைதியா இருக்கிற பொழுது, சும்மா இருக்கிற பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தங்களை செய்வார். உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களை காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய கரத்தில் தங்களுடைய பொறுப்புகளை ஒப்பு கொடுத்து விட்டு, ஆண்டவரே பிரச்சனைகளை ஒப்பு கொடுத்து விட்டு காத்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். செங்கடலை இரண்டாக பிளந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வழிகளை திறக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.